Hello friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு நான்கு எழுத்து கலைந்துள்ள சொற்களை தான் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கலைந்துள்ள வார்த்தை என்னன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சல்லடை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை காவலர். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சிறப்பு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை மாதவன். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை தலைவன். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை மல்லிகா. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சின்னம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை வண்ணம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை லட்சுமி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை ஒற்றுமை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை ராவணன். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை இறப்பு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை நாட்டாமை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை பிறப்பு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை ஒருவன். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை வென்றார். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சிரிப்பு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கண்ணன். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை நாடகம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை மாணவன். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சட்டம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சூரியன். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now.
விடை பொறுப்பு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை மரியாதை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை கல்லூரி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை மாயவன். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை இனிப்பு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை வடிவம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை தலைவர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.